அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு மார்கழி இரண்டாவது நாள், 17/12/2024. இப்போ நம்ம பார்க்க போற ஒரு பதிவு இந்த மார்கழி மாதத்துல நீங்க ஆரம்பிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஏற்கனவே முதல் நாள் நம்ம என்ன செய்யணும், பெண்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற பல பதிவுகளை நேற்றே நான் உங்ககிட்ட பகிர்ந்திருந்தேன். நீங்கள் எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க அதை போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதாவது 2024ஆம் ஆண்டு நீங்கள் தவறவிட்ட சில விஷயங்களை தவறாமல் 2025ஆம் ஆண்டுல உங்க வசம் படுத்துவதற்கு நாம் இந்த மாதமே, அதாவது டிசம்பர் மாதம் தான் 2024ஓட கடைசி மாதம், கடைசியில நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். ஸோ 2025க்கு போறதுக்கு முன்னாடியே சில ப்ரீ ப்ரிப்பரேட்டரி ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆயுத்த பணிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயங்களை நம்ம இந்த மாசத்துல செய்ய ஆரம்பிப்போம். எப்பொழுதுமே நம்ம சேனல்ல ரொம்ப ரொம்ப எளிமையான வழிமுறைகளை தான் நான் சொல்லுவேன். ரொம்ப செலவுலாம் இல்லாம எல்லாருமே வீட்டில இருந்து செய்யக்கூடிய சில எளிய வழிபாட்டு முறைகள். அதுல இப்ப நம்ம பார்க்க போறது ஸ்கிரிப்டிங் டெக்னிக். அதாவது எழுதுறதன் மூலமாக நம்முடைய கோரிக்கையை அழுத்தம் திருத்தமாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லக்கூடியது. ஏற்கனவே நான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பதிவை வந்து நான் போட்டிருந்தேன். பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த ஒரு வார்த்தையை எழுதுங்க அப்படின்னு போட்டிருந்தேன். நிறைய பேருக்கு அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது அந்த ஒரு வாக்கியம். இப்ப அந்த வாக்கியத்தோடு சேர்ந்து இன்னும் ஒரு புது வாக்கியத்தையும் நம்ம சேர்த்து எழுத போறோம். இது வந்து இந்த ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கு இதெல்லாம் வந்து இந்த நாளில் தான் ஆரம்பிக்கணும், இந்த நேரத்தில் தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு எந்த வித கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. அதை மாதிரி அசைவம் சாப்பிட்டிருந்தா செய்யக்கூடாது, மாதவிடாய் செய்யக்கூடாது, பிறப்பு இறப்பு தீட்டு செய்யக்கூடாது அப்படின்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து இன்னைக்கு இதை ஆரம்பிக்கலாமா, ஆரம்பிக்கலாம். இல்லை நான் 2 நாள் பொறுத்து தான் நான் இதை பார்த்தேன், இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா, தாராளமாக செய்யலாம். இந்த manifestation technique, scripting technique, visualisation technique, இது எல்லாத்துக்குமே நல்ல நாள் பார்க்கணும், வளர்பிறை பார்க்கணும், சுபமுகூர்த்தம் பார்க்கணுன்ற எந்தவித கட்டாயமும் அவசியமும் கிடையவே கிடையாது. அதனால நீங்கள் எப்போ பார்த்தாலும் இந்த டிசம்பர் மந்த்துக்குள்ளார இதை நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. அதாவது டிசம்பர் 30க்குள்ளார, மார்கழி மாதம் பாதி முடிஞ்சிருக்கும், அதற்குள்ளார நீங்கள் இதை ஆரம்பிச்சிடுங்க. நிச்சயமாக உங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் நிறைய பேருக்கு இந்த ஆண்டு, கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு வெற்றி ஆண்டாக இருந்திருக்கலாம். சில பேருக்கு அவங்க நினைச்சது கை கூடாம போயிருக்கலாம், ஏமாற்றமாக இருந்திருக்கலாம், ஒரு மாதிரி தோல்வி மனப்பான்மையில இருந்திருக்கலாம். கவலைப்படாதீங்க. நிச்சயமாக உங்களுடைய மனப்போக்கை, உங்களுடைய எண்ண போக்கை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுடைய தாட் ப்ராசஸை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினச்சது நடந்தே தீரும். ஏன்னா நீங்கள் நினைக்கிறது எழுதுவதன் மூலம் இன்னும் சக்தி அடையும். ஏன்னா நம்ம உடம்புல வந்து million and million of cells இருக்குது. ஒவ்வொரு செல்லும் நம்ம நினைக்கிறத அதுவும் நினைக்கும் பொழுது எவ்வளவு ஆழமாக நம்முடைய எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்தில் பதியும் யோசிச்சு பாருங்க. ஸோ அதை வந்து நீங்கள் 21 நாள் தொடர்ந்து செய்யும் பொழுது அதை வந்து யாராலையும் மாற்றவே முடியாது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது நடந்தே தான் தீரும். ஸோ வந்து எல்லாருமே இதை வந்து செய்யுங்க. காலையில் எழுந்து குளிக்கணும் அதை மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த வேலையை பயன்படுத்திக்கோங்க. அதுவும் இந்த மார்கழி பிரம்ம முகூர்த்தத்தோட மகத்துவத்தை நான் நிறைய பதிவுகள் நேற்றுலாம் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ நீங்கள் இதை எழுந்து கொஞ்சம் வெளியில, அதாவது காற்று நம்ம மேலே படுற மாதிரியான இடத்துல கொஞ்சம் கதவை திறந்து வச்சு, இல்லை ஒரு பால்கனியில் அதை மாதிரி ஒரு இடத்துல அமர்ந்து அமைதியாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 2 வாக்கியங்கள் இதை மட்டும் நீங்கள் எழுதுங்க. 21 முறை எழுதுங்க. ஒரு நோட் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு புது நோட்டு வாங்குங்க. கோடு போட்டதாகவும் இருக்கலாம், கோடு போடாமலாகவும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். கலர் எந்த கலர் பேனாவானாலும் இருக்கலாம். ஒன்றுமே அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஸோ அதை மட்டும் நீங்கள் எழுதுங்க. 21 முறை எழுதும்போது உங்களுடைய கவனத்தை சிதற விடாமல் எழுதுங்க. ஏன்னா காலையில் எழுந்ததும் நம்ம மனசு புத்துணர்ச்சியாக இருக்கும், நம்முடைய எண்ணங்கள் நேர்மறையானதாக இருக்கும். அதனால நீங்கள் என்ன உங்களுடைய கனவு அதெல்லாம் வந்து வெற்றி பெறுது அப்படிங்கிறத விஷுவலைஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து கரெக்டாக 21 நாள் 21 முறை எழுதுங்க. இப்போ நான் ஒரு நாள் மறந்துட்டேங்க, நான் வந்து அடுத்த நாள் கவுண்ட் வச்சுக்கலாமா கணக்கில்? தாராளமாக வச்சுக்கலாம். ஒரு நாள் 2 நாள்னா பரவாயில்ல. ஒரு வாரம் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் திரும்ப தான் 21 நாள் ஃபர்ஸ்ட்ல இருந்து எழுதணும். இப்போ வாங்க என்ன சென்டென்ஸ் அது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
நீங்கள் தினம்தோறும் 21 நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுத வேண்டிய மிக முக்கியமான ஒரு சென்டென்ஸ் வாக்கியம் இதுதாங்க. நான் ஒரு வெற்றியாளன். 2025 என் கனவுகள் நிறைவேறும். இதுதான் ஒரு ஒன்று. இந்த மாதிரி 21 முறை நீங்கள் எழுதணும். எழுதும்போது மற்றவங்க கிட்ட பேசுறது, ஃபோன் பார்க்கறது, நடுவில் எழுந்து போகிறது அதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. அட் எ ஸ்ட்ரெச் நீங்கள் 21 எழுதணும். ஏற்கனவே உங்ககிட்ட இந்த மாதிரி நோட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையே பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு புது நோட்டு வாங்கி நீங்கள் வந்து எழுதுங்க. ஸோ 21 ஒவ்வொரு நாளும் 21 முறை 21 நாட்களுக்கு daily 21 times for 21 days. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே வந்து உங்களுக்கு எந்த மொழி லாங்குவேஜ் உங்களுக்கு வந்து சௌகரியமாக இருக்குமோ நீங்கள் அந்த லாங்குவேஜில் கூட இதை எழுதலாம்.
இப்போ ஆங்கிலத்தில் இதை நீங்கள் எழுதணும்னா I am a successful person, 2025 my dreams are fulfilled அப்படின்னு நீங்கள் ஆங்கிலத்துலேயும் எழுதிக்கலாம். ஆனால் 21 முறை 1 2 3 போட்டு 21 டைம்ஸ் நீங்கள் எழுதணும். நடுவில் ஒரு நாள் 2 நாள் மிஸ் ஆச்சுன்னா பரவாயில்ல, நீங்கள் அடுத்த நாளை கவுண்டில் எடுத்துக்கலாம். 1 வீக் அதை மாதிரி நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா திரும்ப நீங்கள் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். இதுதாங்க அந்த சக்தி வாய்ந்த வாக்கியங்கள். இதை நீங்கள் எழுதும் பொழுது உணர்வு பூர்வமாக இதை உணர்ந்து, நான் ஒரு வெற்றியாளன், 2025 என் கனவுகள் நிறைவேறும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஆரம்பிங்க. மீதி எல்லாத்தையும் பிரபஞ்சம் பார்த்துக்கும். நீங்கள் இந்த கோரிக்கையை வந்து 21 நாட்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கும் பொழுது அது வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நிறைவேறியே தீருங்க.
என்னங்க பார்த்தீங்களா, எவ்வளோ சிம்பிளாக இருக்குது இல்லை? ஸோ நீங்கள் முயற்சி எடுத்து இதை செய்யுங்க. வீட்டில் 4 நபர் இருக்கிறீங்க, எங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவு இருக்குது. நாங்கள் இதை எழுதலாமா? தாராளமாக எழுதுங்க, எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. உங்களுக்கு வேண்டியது நம்பிக்கை, நேர்மறையான எண்ணங்கள், அதுக்கப்புறமேல் வந்து நல்ல ஒரு இடத்துல, நல்ல காற்று வசதியான ஒரு நல்ல இடத்துல உட்காந்து நல்ல ஒரு ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணிட்டு நீங்கள் எழுதுங்க. நிச்சயமாக உங்களுடைய கனவை நிறைவேற்றி தரக்கூடிய ஆண்டாக 2025ஆம் ஆண்டு இருக்கும். அதற்கு முன்கூட்டியே என்னுடைய வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நம்மளுடைய வீடியோவை நீங்கள் பார்க்கும்பொழுதே கீழே வந்து ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது இருக்கும். அதை தட்டுனீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் வந்து பிரத்யேகமான சில விஷயங்களை நான் வந்து பகிர்ந்துட்டு தான் இருக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.